அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம எல்லாருமே நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்குவோம். ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம்னாலும் தாங்கிக்க மாட்டோம். அது மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகள், பறவைகள் இவங்களுக்கும் கூட அந்த குழந்தைகள் அப்படின்னு வரும்போது அந்த பாச உணர்ச்சி வந்துடும். அப்படிப்பட்ட நம்ம குழந்தைகள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும், சிறப்பாக வாழணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றணும்னா எளிமையான ஒரு வழி இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி VasukiBaskar சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மட்டும் நல்லா பெஸ்ட்டாக இருந்துட்டால் போதும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்கங்க. பழக்க வழக்கத்தில் இருக்கட்டும், பணிவாக நடந்துக்கிறது, மரியாதையாக நடந்துக்கிறது, பெரியவங்களை மதிக்கிறது, நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது, இது போல் எல்லா விஷயத்துலையுமே நம்ம பிள்ளைங்க பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுக்கு எளிமையான ஒரு வழி இருக்குது. நம்ம வளர்க்குற விதமும் இருக்குது. இருந்தாலும் வளர்க்குறதையும் மீறி ஒரு சில குழந்தைகள் பிடிவாதம் பிடிக்கிறது, அடம் பிடிக்கிறது அப்படின்னு வீட்டில் மட்டும் இல்லாமல் பொதுவான ஒரு இடத்துல கூட எந்த அளவுக்கு நம்ம மானத்தை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிடுவாங்க. அந்த சமயத்தில் பெற்றவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். என்னடா இது, நம்ம ஒழுங்காக வளர்த்தாலும் நம்ம பிள்ளைங்க இப்படி இருக்குதே அப்படின்னு. இதுக்கெல்லாம் ஒரு எளிமையான சொல்யூஷன்னா கடவுள் வழிபாடு தான். என்னதான் இருந்தாலும் நமக்கு மிஞ்சிய ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் நம்மளை வழி நடத்துது. நான் முந்தைய வீடியோவிலே சொல்லியிருக்கிறேன், அபிராமி அந்தாதியில் இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. நமக்கு என்ன வேணுமோ அதுக்கான ஒரு நாலு வரி பாடல், அதை படித்தா போதும், கண்டிப்பாக அது நிறைவேறிடுங்க. அதே போல் குழந்தைகள் வளர்ப்புலையும் நமக்கு என்னதான் நம்ம பார்த்து பார்த்து வளர்த்தாலும் அந்த குழந்தைங்க நம்ம சொல் பேச்சு கேட்கலை அப்படின்னும் போது, அப்படி இல்லைன்னா படிக்க மாட்டேங்குது, இல்லை உடல் நல குறைவால் சில குழந்தைங்க இருக்கும். அப்படி இருக்கிற போதும் பெரியவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா அது அடிக்கடி உடல் நலத்தில் கோளாறு வருதே அப்படின்னு. இது போல் எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கறதுக்கு ஒரே ஒரு மருந்து அப்படின்னா அபிராமி அந்தாதி தாங்க. அபிராமி அந்தாதியில் ஒரு மூணு பாடல் இருக்குது. குழந்தைகள் முன்னேற்றத்துக்குன்னே உள்ள மூன்று பாடல். அந்த மூன்று பாடலையும் தொடர்ந்து தினமும் படிச்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த குழந்தைங்க படிப்படியாக அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அடைவாங்க. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நல்ல பழக்க வழக்கம், மரியாதை, படிப்பு எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக இருப்பாங்க. இந்த அபிராமி அந்தாதி பாட்டை மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தால் போதுமா, பிள்ளைங்க வளர்ந்துருவாங்களா, நல்லா ஆயிடுவாங்களான்னு கேட்காதீங்க. நம்ம வளர்க்குற விதமும் உண்டு. அதே சமயம் அப்படி வளர்த்தும் நம்மளையும் மீறி சில குழந்தைகள் பிடிவாதம் இந்த மாதிரி இருக்கும்போது மனசு கஷ்டப்படுற பெற்றோர்களுக்கான பதிவு தான் இது. அபிராமி அந்தாதியில் உள்ள நாற்பதாவது பாடல், ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல், எழுபத்தி ஐந்தாவது பாடல், இந்த மூன்று பாடலையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க கிட்ட நல்ல ஒரு மாற்றம் தெரியுங்க. அவங்க வாழ்க்கையிலையும் முன்னேறுவாங்க, நம்மக்கிட்டையும் மரியாதையாக இருப்பாங்க, எல்லா விஷயத்துலையுமே நல்ல ஒழுக்கமாக நல்ல குழந்தைகளாக வளருவாங்க. இது சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இல்லைங்க, வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் கூட பெற்றோரை அவமரியாதையாக நடத்துறது, மதிக்கிறதில்ல, அப்படியெல்லாமும் இருப்பாங்க. அந்த குழந்தைகளையும் நினச்சி பெற்றோர்கள் இது போல் இந்த மூன்று பாடலையும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வரும்போது அவங்கக்கிட்டையும் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இப்போ அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நாற்பதாவது பாடல். வாழ்நுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதல் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. இந்த பாடலை தினமும் சொல்லிக்கிட்டு வாங்க. இது பூர்வ புண்ணியத்தை நமக்கு ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு பாடல். பூர்வ புண்ணியம் அப்படின்னாலே அது குழந்தைகள் சம்பந்தமானது தான். இந்த பாடலை நம்ம தொடர்ந்து படிக்கும்போது குழந்தைகள்கிட்ட நம்ம நல்ல ஒரு மாற்றத்தை உணரலாம். அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. குழந்தைகள் வாழ்க்கை நல்லா இருந்தாலே நமக்கு மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். என் பிள்ளை சரியில்லை, அவன் ஒழுக்கமாக இல்லை, இல்லை படிக்க மாட்டேங்கிறான், இது போல் எத்தனையோ பிரச்சனைகள், மரியாதையாக இருக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ பரிகாரம் அப்படி இப்படின்னு எதுவுமே பண்ண வேணாம். கோவிலுக்கு கூட நீங்கள் போக வேணாம். வீட்டில் இருந்த மாதிரியே அபிராமி அம்மனை மனசார நினச்சி இந்த பாடல்களை சொன்னால் போதும். இரண்டாவது பாடல் என்னன்னு பார்க்கலாம். அபிராமி அந்தாதியில் உள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். இது பிள்ளைகள் நல்லொழுக்கத்துடன் இருக்க அப்படின்னே சொல்லப்பட்டிருக்க பாடல். தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லதென்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒன்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இக்கலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. இந்த பாடலையும் தொடர்ந்து தினமும் சொல்லிட்டு வாங்க. ஒரு சில வீட்டில் அம்மா சொன்னதை பிள்ளைங்க கேட்கவே கேட்காது, அப்பா சொல்கிறதையும் கேட்காது. ஆனால் அப்பா ஒரு பக்கம் வந்து அம்மாவை டார்ச்சர் பண்ணுவார். பிள்ளைங்க என்ன படிக்குதா, ஏன் இப்படி மார்க் குறையுது, சொன்னதே கேட்க மாட்டேங்கிறான், என்ன வளர்க்குற அப்படி இப்படின்னு அவர் ஒரு பக்கம் திட்டுவார். பிள்ளைங்கள்ட்ட போய் என்னப்பா ஒழுங்காக இருங்கன்னு சொன்னால், அம்மா உனக்கு வேறு வேலை இல்லை போமா அப்படின்னு மதிக்கவே மதிக்காதுங்க. இப்படி இருக்கும்போது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்னு அம்மாக்கள் நிலைமை ரொம்ப மோசம். ஒரு சில வீடுகளில் நான் சொல்கிறேன், இது போல் இருக்கும்போது அவங்க நம்பிக்கையோடு இந்த பாடல்களை சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவங்க குழந்தைகள்கிட்ட நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க உணரலாம். மோசமாக இருக்கிற குழந்தைங்க கூட ஓரளவு தேறி நல்லா படித்து ஒழுக்கத்தோடு இருப்பாங்க. அபிராமி அந்தாதி பாடல்களுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. மனதார ஆத்மார்த்தமாக நம்ம கும்பிட்டா மட்டும் போதும், அபிராமி அம்மன் நம்ம வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றிடுவாங்க. அடுத்ததாக மூன்றாவது எழுபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கு ஹெட்டிங்கே விதியை வெல்ல அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க.
நமக்கு எப்பேற்பட்ட விதி இருந்தாலும் நம்ம குழந்தைகளோட தலையெழுத்து எப்படி இருந்தாலுமே அதை மாற்றி அமைக்கக்கூடியது இந்த பாடல் தான். இதையும் நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகுங்க.
ஒன்றே ஒன்று தான், இந்த பாடல்களை எல்லாம் நீங்கள் பூஜை அறைக்கு முன்னாடி நின்று சொல்லும்போது ஒரே ஒரு நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ ஏற்றி வச்சுட்டு படித்தா போதும்.
யார் ஒருத்தர் இந்த மூன்று பாடலையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றீங்களோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வருங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்லலாம். ஒரு சில வீடுகளில் அப்பா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, நீ இதெல்லாம் நம்பு, நான் நம்ப மாட்டேன் அப்படிம்பாங்க. பரவாயில்ல, அம்மா மட்டுமாவது இந்த பாடலை தொடர்ந்து சொல்லும்போது அவங்க குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தைங்கள்ட்ட ஒரு மாற்றமும் தெரியும். படிப்பில், ஒழுக்கத்தில், நடவடிக்கையில், மரியாதையாக நடந்துக்கிறது, இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு சிறந்த மாற்றம் தெரியும். நம்பிக்கையோடு இதை சொல்லுங்க. அந்த மூன்றாவது பாடல், தங்குவர் கற்பகத் தாருவின் நீழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்கு உவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கு இவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. அபிராமி அம்மன் அமாவாசை நாள்லேயே பௌர்ணமி நிலவை வானத்தில் கொண்டு வந்து காட்டினவங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் அப்படின்னா அபிராமி அம்மன் தான். நீங்கள் கண்டிப்பாக இந்த மூணு பாடலையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மிராக்களை நீங்கள் கண்கூடா உணர்வீங்க. என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்க விஷயத்தில் என் மரியாதை இல்லாமல் மட்டும்தான் நடக்கிறாங்க, மற்றபடி அவங்க நல்லா படிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, அப்படி இருந்தாலும் சரி, இல்லை மரியாதையாக இருக்காங்க, சொன்ன பேச்செல்லாம் கேட்குறாங்க, படிக்க மட்டும் மாட்டேங்கிறாங்க, அப்படி இருந்தாலும் சரி, எல்லாம் நல்லா இருக்குது, என் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, மரியாதையாக இருக்காங்க, ஆனால் அவங்க உடம்புக்கு தான் அடிக்கடி சரியில்லாமல் போயிடுது, அந்த மாதிரி நோய் வரும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதத்தில் பிள்ளைங்களால் உங்களுக்கு மனக்கவலை இருந்தாலும் இந்த பாடல் மூன்றையும் சொல்லும்போது அந்த மனக்கவலை சூரியனை கண்ட பனி போல மறைஞ்சிருங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்க, கட்டாயம் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.